செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தமிழகத்தை உலுக்கிய ஈசிஆர்ல பெண்களை துரத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளுடைய பெயரை பள்ளிக்கரணை சரக துணை காவல்துறை ஆணையர் நேற்று விளக்கம் அளித்தார். அவருடைய விளக்கங்களும் அதில் எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா எவ்வளவோ விளக்கம் அளித்தாலும் விலகாத மர்மங்கள் அந்த விஷயத்தில் இருக்கிறது. நேற்று துணை காவல்துறை ஆணையர் விளக்கம் அளித்தது எனக்கென்னவோ அண்ணாமலைக்கு தான் விளக்கம் அளிச்சிருக்கார் மாதிரி நமக்கு தெரிகிறதுங்க. ஏன்னா முட்டுக்காடில் இருந்து அந்த பெண்கள் வீடு வர வரைக்கும் ஏழு கிலோமீட்டர் தொலைவு, ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கும் எதற்காக பின்தொடர்ந்து துரத்திக்கிட்டே வரணும்? அவங்களுக்கு அப்படி என்ன மோட்டிவ் இருந்தது? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பாலியல் வன்புணர்வு செய்வதற்காக தான் அந்த பெண்களை விரட்டி இருக்கிறாங்க, அதில் அந்த நோக்கம் நன்றாக தெரிகிறது, இல்லைனா ஏழு கிலோமீட்டர் எதற்காக விரட்ட போகிறான் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாருங்க. அதனுடைய அடிப்படையில் தான் நேற்று காவல்துறை துணை ஆணையர் பிரஸ் மீட்டு கொடுத்தாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள் இருக்குது. ஏன்னா குற்றவாளிகள் யார் என்பதையும் வெளிப்படுத்தினார், குற்றவாளிகளுடைய பின்புலம் என்ன என்பதை பற்றியும் வெளிப்படுத்தினார். ஆனால் விசாரணை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறதா, அதனால் முழு தகவலையும் தெரிவிக்க முடியாதான். ஆனால் விசாரணை ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாலும் பாலியல் ரீதியான சீண்டலுக்காக துரத்தலை அப்படின்றது மட்டும் உறுதியாகிறதாம். இது எல்லாருக்கும் சந்தேகம் எழக்கூடியதாக இருக்குது. அதாவது திமுக கொடி இருந்தாலும் சரி, திமுக ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, குற்ற சம்பவங்களில் தொடர்புடையவங்களாக இருந்தாங்கன்னா உடனடியாக காவல்துறை வந்து குற்றவாளிக்கு ஒரு புனிதத்துவத்தை தர மாதிரியே இருக்கிறது. அது மாதிரி தான் இந்த பெண்களை துரத்தின வழக்கிலும் சரி, காவல்துறையினர் குற்றவாளிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது ரொம்பவே சாஃப்டாக அணுகுகின்றார்கள். அதுதான் விலகாத மர்மமாக இருக்கிறது. இதில் சந்துரு என்ற ஒரு நபர், அவன் மீது சிட்டி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழக்குகள் இருக்குது. ஒரு வழக்கு ஆள் கடத்தின வழக்கு, இன்னொரு வழக்கு ஏமாற்றுதல் வழக்கு. அவனை பற்றி சொல்லுகின்ற போது அவன் மீது ஒரு பெரிய வழக்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிறார். ஆள் கடத்தல் வழக்கு பெரிய வழக்கெல்லாம் கிடையாதா? நீதிமன்றமே அவனை குற்றவாளி என்று அறிவித்திருக்கிறது, விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட குற்றவாளி சந்துரு, அவன் மீது பெருசாக எந்த ஒரு வழக்கும் இல்லை அப்படின்னு கடந்து போகின்றார் நம்முடைய காவல்துறை ஆணையர். சரிங்க, ஏழு கிலோமீட்டர் பாலியல் ரீதியான வன்புணர்வுக்காக துரத்தல்னா வேற எதுக்காக துரத்துனாங்க அப்படின்னு கேட்கின்ற பொழுது, காரை இடிச்சிட்டாங்க, அந்த ஒரே நோக்கத்துக்காக தான் ஏழு கிலோமீட்டர் துரத்திக்கிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து காவல்துறை ஆணையர் சொல்றார். சரி, வண்டியை இடிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு காவல்துறை ஆணையர் முரண்பட்ட ஒரு தகவலை சொல்றார். என்ன தகவலை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முட்டுக்காட்டில் ரெண்டு கார் வந்து நிற்குதான். அந்த காரை பார்த்த உடனே இந்த பெண்களும் அந்த குழந்தையும் உடனே கார் எடுத்துக்கின்னு வீட்டுக்கு திரும்புகிறாங்களாம். ஸோ கார் வந்து நின்ன உடனே அவங்க கார் எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னா அந்த காரை இடிச்சிருக்க வாய்ப்பே இல்லையே. அவங்க ஒரு இடம் நிறுத்திருக்க போகிறாங்க, இவங்க ஒரு இடம் நிறுத்திருக்க போகிறாங்க, இவங்க ஒரு இடம் நிறுத்தியிருக்க போகிறாங்க. தனித்தனியாக நிறுத்தப்பட்ட கார்கள் தனித்தனியாக விலகி செல்லுகின்ற போது இடிக்க வாய்ப்பே இல்லை என்று எல்லாருக்குமே தெரியும். ஏன் அந்த ஏழு பேரும் மப்பிள் இருந்தாங்களா? சாதாவாகவே ரெண்டு கார்லையும் கிராச்சே இல்லையா? அதாவது காவல்துறைக்கு தெரியுது, இந்த பெண்களுக்கு தெரியுது, அந்த ஏழு பேருக்கு காரில் கிராச்சே இல்லை அப்படின்னு தெரியாதா? ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க மெனக்கிட்டு உண்மையாகவே இவங்க தான் இடிச்சாங்களா, இறங்கி பார்ப்போமே அப்படின்னு காரை இந்த ஏழு பேரும் இறங்கி ஆய்வு செய்யவே இல்லையா? காவல்துறைக்கு தெரிந்த கிராச் இல்லை என்ற விவரமானது அந்த ஏழு குற்றவாளிகளுக்கும் தெரியவே இல்லையா அப்படின்ற கேள்விதான் எல்லாருக்கும் எழுகிறது. அதுலேயும் இரவு நேரத்தில் ஏழு கிலோமீட்டர் துரத்தின்னு வந்ததும் இல்லாமல் வீட்டில் போய் கதவை தட்டி அவங்கள கூப்பிட வேண்டிய கட்டாயம் என்ன? அதுலேயும் நாங்கள் என்னதான் கூப்பிட்டாலும் நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகும் இந்த ஏழு பேரும் எதற்காக அந்த பெண்களை தொல்லை பண்ணாங்க அப்படின்றதுக்கு விளக்கம் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த குற்றச்சம்பவத்தில் மூணு பேர் இல்லை இல்லை நான்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க காவல்துறை ஆணையர் விளக்கம் அளிப்பதற்கு முன்பாக. ஆனால் நேத்தும் ஒரு ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் ஏழு பேர், ஏழு பேரில் ஆறு பேர் கைது செஞ்சிட்டாங்க. இன்னும் ஒருத்தர் தான் கைது செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. அந்த ஒருத்தர் யாருன்னு தெரியல. ஆனால் கார் டிரைவராகவும் காருடைய ஓனராகவும் இருக்கக்கூடிய ஒரு சந்துரு, அந்த சந்துரு மீது தான் குற்ற வழக்கு இருக்குது. இந்த சந்துரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரே கல்லூரியில் படிக்கிறாங்க. அதில் சந்தோஷ் என்கின்ற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் கல்லூரியில் படிச்சுட்டு அவன் படிப்பை முடிச்சுட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இந்த சந்தோஷ் என்ற ஒருத்தன் மூலமாக இந்த ஐந்து கல்லூரி மாணவர்களும் வந்து இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சந்துருடன் நெருக்கத்தில் இருக்கிறாங்க. எதற்காக இந்த ஐந்து கல்லூரி மாணவர்களும் படித்து முடித்த கல்லூரி மாணவன் மூலமாக சந்துரு இடத்துல நெருக்கமாக இருக்கணும்? ஏன் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க? சரி, ரெண்டு கார் எடுத்துக்கிட்டு இந்த ஏழு குற்றவாளிகளும் எங்கே போனாங்க? அதற்கான விளக்கம் இல்லை. அந்த நான்கு பேர்கிட்ட ஏம்பா ஏழு பேரும் கார் எடுத்துக்கிட்டு எங்கே போனீங்க ஒன்னா அப்படின்னு காவல்துறையானது கேள்வி கேட்டிருக்கலாமே. அவங்க எங்கே போனாங்க, அப்படி போயிட்டு வருகின்ற போது இவங்களை ஏன் பின்தொடர்ந்தாங்க அப்படின்றதுக்கான விளக்கம் அளிக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லை, பெண்கள் ஏன் முத்துக்காடுக்கு போனாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து காவல்துறையினர் விளக்குகின்றார்கள்.
சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க, குழந்தை தூங்கலை, அழுதுகிட்டே இருந்திருக்கிறது. வாங்க ஒரு ட்ரிப்பு நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முட்டுக்காடு இல்லை முத்துக்காடு அந்த பகுதியில் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து கார் எடுத்துகிட்டு ஒரு ட்ரிப் போயிட்டு வந்திருக்காங்க பெண்கள், குழந்தைய ஆற்றுப்படுத்துவதற்காக. ஆனால் இந்த ஏழு குற்றவாளிகளும் குடிக்கலையா, நல்ல நிலைமையில இருக்காங்களாம். சரி, இந்த ரெண்டு காரும் எங்கே போயிட்டு வந்திருக்குது அப்படின்ற விவரமானது சுத்தமாக தெரியல. அதில் இன்னொரு முரண்பட்ட தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்துரு என்கின்றவர் தான் வந்து தன் காரில் கொடியை கட்டியிருந்தார், திமுக கொடியை. அந்த கொடி எப்படி வந்தது அப்படின்னு கேட்கும்போது, ஆடா டோல் கட்டணம் வந்து கட்டணும் இல்லையா, அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அந்த கொடியை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறான். இரண்டாவது பார்க்கிங் வசதிக்காக, சாதாரணமான ஆளாக இருந்தால் பார்க்கிங் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க. ரெண்டாவது காரை நிறுத்தி ஆட்கள் வருகின்ற போது ஏற்றிக்கிட்டு நம்ம ட்ரிப்பு போகிறதுக்கு விட மாட்டாங்க, ஆளுங்கட்சியாக இருந்தால் விடுவாங்க அப்படின்றதுக்காக போலியாக வந்து கொடியை கட்டி பயன்படுத்தியிருக்கின்றார் இந்த டிரைவரு அப்படிங்கிறாங்க. சரி, இந்த கார்லாம் யாருது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கின்ற போது தாறு, இந்த தார் வாகனம் பொறுத்த வரைக்கும் ஊட்டியோ கொடைக்கானலோ சார்ந்த ஒரு நபர்து, அவங்க பையன் பயன்படுத்திட்டு இருக்கான். அந்த பெண்களை துரத்துன ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா தார் வாகனம், இன்னொரு கார் வாகனம் சஃபாரி. அந்த சஃபாரி வாகனத்தில் தான் வந்து திமுக கொடி கட்டப்பட்டிருந்தது. சரி, அந்த சஃபாரி வாகனமானது சந்துருக்கு தான் சொந்தமானதா அப்படின்னு கேட்டால் கிடையாதான், அனீஷ் என்ற ஒரு நபருக்கு சொந்தமானதான். அந்த காரை கன்னியாகுமரியிலிருந்து வாங்கியிருக்காங்களாம். சரி, இந்த சஃபாரி காரானது ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்திலிருந்து பல்வேறு பட்டவங்க இடத்துல கைமாறி கடைசியில் அனீஷ் என்ற நபர்கிட்ட வந்து சேர்ந்துருக்குதான். இந்த அனீஷ் நபர்கிட்ட இருந்து இந்த சந்துரு வந்து அந்த காரை எடுத்து ஓட்டுறாராம். ஆனால் அனீஷை பொறுத்த வரைக்கும், ஏன்டா கார் வாங்கி போனியா எத்தாந்து கொடுக்க மாட்டியா என்று சொல்லிவிட்டு ஆறு மாத காலமாக இந்த சந்துரு கிட்ட வந்து கேட்டு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். ஆனால் சந்துருவை பொறுத்த வரைக்கும் திமுக கொடியை கட்டிக்கிட்டு அங்கங்கே பார்க்கிங் பண்ணிக்கிட்டு அவன் ட்ரிப் அடிச்சுக்கிட்டு இருக்கிறானா, அனீஸுக்கு காசும் கொடுக்காம காரையும் எடுத்து போய் கொடுக்காம. அப்போ அனீஷ் ஏன் காவல்துறையில் புகார் அளிக்கல? என் காரை மோசடியாக பயன்படுத்திட்டு இருக்கான், என் காரை திருடி போயிட்டான், என் காரை வாடகை எடுத்து போனான், வாடகையும் தரல, கார் எத்தாந்து உள்ள அப்படின்னு ஏன் அனீஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கல? சரி, கன்னியாகுமரியிலேருந்து வாங்கின அந்த காரு அனீஷ் கிட்ட போய் சேர்ந்தது. அனீஷுக்கும் சந்துருக்கும் என்ன தொடர்பு? ஆறு மாத காலமாக காரை கேட்டும் கொடுக்கலன்னா அனீஷுக்கும் சந்துருக்கும் என்ன தொடர்பு? சந்துரு திமுக காரன் கிடையாது, கொடியை வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக பயன்படுத்திருக்கான். ஆனால் அனீஷ் யாரு? அனீஷ் திமுக காரனா இல்லையா? ஏன்னா அனீஷுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் தன் காரில் திமுக கொடியை கட்டிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, டேய் என் காரில் ஏன்டா கொடி கட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அனீஷ் கேட்டுக்கலாம் இல்லையா? ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா என்ன தானே தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆனால் அனீஷ் ஆறு மாதம் காலமாக வெறும் வாய் வார்த்தையாகவே காரு தந்து விட்றான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரியான குற்றவாளி இடத்துல சந்துரு பொறுத்த வரைக்கும் ஆள் கடத்தல் குற்றவாளி, ஏமாற்று குற்றவாளி, இப்படி மோசடி பேர் வழிகிட்ட காரை கொடுத்துட்டு அனீஷ் அவர்கள் வாய் வழியாக கேட்டுட்டு இருக்காராம். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா காவல் நிலையத்தில். இதெல்லாம் ஏதோ ஒரு மர்மத்தை நோக்கி நகர்வது போலவே நமக்கு இருக்கிறது. ஆனால் ஒன்னே ஒன்றுங்க, இந்த பசங்க மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ வழக்குகளோ கிடையாது, சந்துரு மீது மட்டும்தான் இருக்கிறதா. ஆனால் எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா, எந்த தேவையை வச்சு இவங்க ரெண்டு கார் எடுத்துக்கிட்டு வெளியே போனாங்க? டூர் போனாங்களா, பொழுது போலன்னு போனாங்களா, இல்லை பாண்டிச்சேரி குடிக்க போனாங்களா? எதுக்கு போனாங்க? சந்துரு கார் எடுத்துக்கிட்டு அப்பா அம்மா பார்க்க போனாங்களா? எதுக்கு போனாங்க? அதுக்கு ஒரு விளக்கம் அளிக்கணுமா இல்லையா? காவல்துறை அதற்கு விளக்கமே அளிக்கல. கேட்டால் எல்லாம் விசாரணையில் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகின்றார் காவல்துறையினர். எனக்கு தெரிந்து குற்றவாளிகிட்ட இவ்வளோ சாஃப்டாக நடந்து கொள்வதும், குற்றவாளிகளை பற்றி இவ்வளோ நல்ல விதமாக பேசுவது ஏதோ ஒரு மர்மத்தை யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பது போலவே தெரிகிறது. கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிடலாம். இதுதான் சந்தேகத்தினுடைய உச்சம். என்னன்னா, ஏழு பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு தவறான மோட்டிவேஷனும் கிடையாது. அன்று இரவே வந்து அந்த பெண்கள் புகார் அளித்த உடனே பத்து நிமிஷத்தில் போய் காவல்துறையினர் அந்த பெண்கள் இடத்துல விசாரணை நடத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சொல்வதை கேட்டுக்கிட்டு வழக்கை பதிந்து குற்றவாளிகளை தேடி இருக்கின்றார்கள். இந்த விஷயம் காவல்துறை வரைக்கும் போயிடுச்சு அப்படின்ற விஷயமானது குற்றவாளிகளுக்கு நல்லா தெரியும். தான் தப்பு பண்ணலைன்னா நேராக காவல் நிலையத்தில் போயிட்டு நாங்கள் இதற்காக தான் அவங்கள பின்தொடர்ந்து வந்தோம், ஏன்னா வழக்கு தொடுத்து இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையை தொடங்கி மூன்று நாள் கழித்த பிறகுதான் வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆகுது. அது வரைக்கும் இந்த வீடியோ வைரல் ஆகலை. ஒருவேளை வீடியோ வைரலாகி மக்கள் எல்லாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த தருணத்தில் காவல்துறை நம்மளை கைது பண்ணிச்சுன்னா அது தப்பாக போயிடும், அதனால் கொஞ்சம் ஆற்று ஆற அமர அதற்கு பிறகு காவல்துறை கிட்ட போய் விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவாக இருக்கலாம். ஆனால் வழக்கெல்லாம் தொடுத்து விசாரணை நடத்துகிறாங்க. இந்த ஏழு பேர் மீதும் எந்தவித குற்றச்சாட்டும் இல்லை. நாங்கள் தப்பான நோக்கத்தில் யாரையும் தருத்தலை, எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது, நாங்கள் ஏன் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு இவங்களா போய் ஆஜராகி விளக்கம் அளிச்சிருக்கலாமே. அந்த பெண்களையும் கூப்பிடுங்க, எங்களையும் கூப்பிடுங்க, ரெண்டு பேரையும் விசாரிங்க. விசாரிச்சுட்டு அதற்கு பிறகு எங்களுக்கு என்ன நோக்கம் இருந்தது அப்படின்றத அவங்க சொல்லட்டும், நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்க தானாக ஆஜராகி விளக்கம் அளித்து பிரச்சனையை தீர்க்க இவங்க உதவி இருக்கலாமே. காவல்துறையினர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த பசங்களே நேரடியாக போய் ஆஜராகி ஒத்துழைப்பு தந்திருக்கலாமே. ஆனால் என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கும்போது பத்திரிகையாளர்களுடைய கேள்வியின் அடிப்படையில் இந்த வாகனங்கள் காவல்துறை இடத்துல சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக அந்த வாகனங்களை அடித்ததாகவும் நொறுக்கியதாகவும் மறைவான இடத்துல ஒழிச்சதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஆனால் காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் அந்த வண்டிகளுக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லை, நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு தவறான நோக்கம் இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த ஏழு பேரும் வேற வேற ஊரில் போய் பதுங்கி இருக்கிறாங்க. காவல்துறை டீம் போட்டு தான் இந்த ஆறு பேரை கைது பண்ணியிருக்குது. இன்னும் ஒரு ஆளை கைது பண்ணணுமா? ஆனால் அந்த ஒரு ஆள் யாருன்னு நமக்கு தெரியல. காவல்துறையானது கொடி வச்சிருந்த மாதிரி சந்துரு அவன் மீது காட்டுகின்ற கரிசனமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை வலுக்கச் செய்கிறது. அதனால் ஏதோ ஒரு இன்டென்சிட்டி இருந்திருக்குது, நோக்கம் இருந்திருக்கிறது. அதனால தான் இவங்க ஐயோயோ வழக்கு பதிஞ்சாச்சு, நம்மளை போனால் வெளியே விட மாட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரும் ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறானுங்க. இவனுங்க கல்லூரி பசங்களாம், துரத்துனது தவிர எந்த தப்பும் பண்ணலையாம். அதனால் அவங்க பெயர்களை வேணா சொல்கிறேன், அவங்க விவரங்களை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. துரத்துனதோ இல்லை பாலியல் இச்சைக்காக விரட்டினதோ ஏது ஒன்றாலும் இருக்கட்டும், அது விசாரணைக்கு பிறகு சொல்லட்டுமே. ஆனால் துரத்துனதை தவிர அவங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு காவல்துறையானது எப்படி முன்முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன் தெரியுமா? கைது செய்யப்பட்டிருக்கவங்க நாலு பேர் தான். காவல்துறை ஆணையர் பேட்டி அளிப்பதற்கு முன்பாக அந்த நாலு பேருடைய வாக்குமூலத்தை தான் இவங்க பெற்றிருக்கணும். ஆனால் மீதி இருக்கக்கூடிய மூன்று பேர் எந்த நோக்கத்துக்காக துரத்துனாங்க? அந்த ஏழு பேரில் ஒருத்தனுக்கு ஒரு தவறான நோக்கம் இருந்திருந்தா கூட அது பெரிய பிரச்சனை தானே. அப்போ ஒட்டுமொத்த பேரும் கல்லூரி மாணவர்கள் என்ற அடிப்படையில் அவங்களுடைய அடையாளங்கள் தேவையில்லை, அவங்க யாருன்னு விவரம் தெரிய தேவையில்லை, பேர் மட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் குற்றவாளிகளை சமூகத்திலிருந்து மறைக்கிறீங்களா அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. பதினெட்டு வயது ஆகி போய்விட்டதுன்னா அவங்களுடைய பெயரை வெளிவிடலாம், அவங்களுடைய அடையாளத்தை வெளிவிடலாம். குற்றவாளிகளுக்கு அது சட்டம் பொருந்தும். ஆனால் பாதிப்படைந்தவருடைய விவரத்தை தான் வெளிவிடக்கூடாது. அதனால் குற்றவாளிகளுடைய விவரங்கள் காக்கப்படுவது எதற்காக அப்படின்றது எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது. நாலு பேரை கைது பண்ணிட்டு அவங்களுக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை, வண்டி ஒராசினதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு தான் துரத்திருக்காங்க அப்படின்னு முன்முடிக்கு வந்தது ஏன் அப்படின்னு நமக்கு தெரியல. அதோட காரை ஆறு மாதமாக கொடுக்காம ஏமாத்துறான், ஏன் அனீஸ் என்கின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கல? அதையெல்லாம் தாண்டி கல்லூரி மாணவர்கள் வந்து குற்றவாளியாக சுற்றி திரியக்கூடிய சந்துருடன் வந்து எதற்காக நெருக்கமாக இருக்கிறாங்க, என்ன தேவைக்காக நெருக்கமாக இருக்கிறாங்க, இந்த விவரங்கள் தெரியல. ஸோ புலனாய்வு போயிட்டு இருக்குது, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது அப்படின்னு காவல்துறை சொல்லுது. எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியலன்னா எதற்காக வந்து விளக்கம் அளிக்கிறீங்க? பாலியல் சீண்டல் இல்லைப்பா, திமுக ஆட்சியில் பெண்கள் ஆண்கள் மோதிக்கிட்டாவே அது பாலியல் தொல்லைக்காக தான் அப்படின்னு சித்தரிக்கப்படுகிறது. அதை விளக்குவதற்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்து போகிறாங்களா?
காவல்துறைக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதற்காக கிடையாது என்று சொன்ன உடனே நிம்மதி பெருமூச்சு விடுகின்றார்களா? அண்ணாமலை அவர்கள் ஏழு கிலோமீட்டர் அவங்க துரத்துறானுங்களாம், பாலியல் சீண்டலுக்காக தான் இருக்கும் என்று சந்தேகப்பட்டது. இல்லை இல்லை அண்ணாமலை, ஏன் தப்பாக பரப்புற அப்படின்னு அதை நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நாம் எழுப்புவதை விட இவை அத்தனையும் சமூக வலைத்தளங்களில் வந்தது. அதனால தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்கள்.